என் பேர் தர்மதுரை. நான் 2022ல் மிஸ்டர் யூனிவர்ஸ் ஃபஸ்ட் டைம் நான் வந்து கோயம்புத்தூருக்காக பண்ணியிருந்தேன். இது நான் ஒன் இயர் திருப்பி ப்ராக்டிஸ் பண்ணி மறுபடியும் மிஸ்டர் வேர்ல்டுக்கு செலக்ட் ஆகி போனேன். மொத்தம் நாலு ஸ்போர்ட்ஸில் செலக்ட் ஆயிருந்தேன். என்னால் பாடி பில்டிங்கில் டாப் 10ல் கூட பண்ண முடியல. பாக்கி மூணில் வந்து டாப் 10ல் ப்ளேஸ் பண்ணேன். Men physique, jeans model and classic ஃபிசிக்கில் நான் ப்ளேஸ் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் மூணு மெடல் யாரும் பண்ணதில்லை. அதனால் இதுதான் ஃபஸ்ட் டைம் இன் கோயம்புத்தூர் நான் ஃபஸ்ட் டைம் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி அடுத்தடுத்த மெடல் பண்ணணும். இன்னும் ஒன் இயர் கழிச்சு இன்னும் கொஞ்சம் நல்லா வால்யூமா, ஏன்னா இந்த தாட்டி ஓவரால் பண்ணவங்க எல்லாருமே வந்து பாகிஸ்தான்காரங்க தான், ஒரு இந்தோனேஷியாக்காரங்க, யாரும் இந்தியால இருந்து பண்ணல. பெங்களூர்ல இருந்து ஒரு அண்ணா பண்ணார் கிளாசிக்ல. மற்ற யாருனாலும் பண்ண முடியல. அவங்க தான் ஓவராலாவே அவங்க தான் நல்லா ஹியூஜாகவும் இருந்தாங்க, நல்லா இருந்தாங்க. இந்த தாட்டி பண்றதுல ஃபியூச்சர்ல நான் இன்னும் ஒரு டைம் கண்டிப்பா நான் பண்ணணும்னு ஆசைப்படுறேன்.
எந்த ஊரில் நடந்தது? எத்தனை நாட்கள் நடந்தது?
இது தாய்லாந்துல வந்து நடந்தது. கிட்டத்தட்ட 11 கண்ட்ரியில இருந்து வந்திருந்தாங்க. 11 கண்ட்ரியில வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the எல்லாரும் லிபரலாக எல்லாம் ஒரே மாதிரி தான் வந்திருந்தாங்க. பட் வந்து பாகிஸ்தான் தான் நல்லா ஹியூஜாகவும் நல்லா வால்யூமாகவும் நல்லா குவாலிட்டியாகவும் இருந்தாங்க. அடுத்தது இந்தோனேஷியா வந்து பண்ணாங்க.
என்ன கேட்டகரியில் போயிருந்தீங்க? வெயிட்டு என்ன?
இதை மற்ற ஊர் மாதிரி இது இல்லைங்கன்னா, இது வந்து 10 10 கேட்டகரியா 55 to 60, 65 to 75 அப்படி தான் கேட்டகரி 10 10ஆ இன்க்ரீஸ் பண்ணிட்டு போனாங்க. நம்ம ஊரில் எல்லாமே ஃபைவ் ஃபைவாக இருக்கும். நான் எதிர்பார்த்த ரொம்ப டஃப்பாக தான் இருந்தது. நான் ஒரு கட்டத்தில் கஷ்டங்கிற தாட்டில் தான் இருந்தேன். கடைசி நேரத்தில் சரி வெறுங்கையோட போயிடக்கூடாதுங்கிறத மட்டும் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருந்தேன். பாடி பில்டிங்கில் தான் இங்கே இருக்கும்போது பாடி பில்டிங்கில் தான் நிறைய மெடல் பண்ணேன். அங்கே போய் பாடி பில்டிங்கில் டாப் 10லேயே எனக்கு ஃபர்ஸ்ட் கால் அவுட்லேயே நான் வெளியே வர மாதிரி ஆயிடுச்சு. நான் அதுக்கப்புறம் கிளாசிக்லையும் சரி மென் பிசிக் ஜீன்ஸ்லையும் நான் எவ்வளோ தூரத்துக்கு என்ன எஃபெக்ட் போட முடியுமோ நான் உள்ள வந்து நின்றுட்டேன். இதுக்கு மெயின் சப்போர்ட்டாக எனக்கு பண்ணது என்னோட ட்ரைனர் மிஸ்டர் பிரேம பாலன் தான். அவர் இன்னைக்கு வரல. அவர் தான் முக்கியமாக இருந்துட்டு எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக நிறைய விஷயம் பண்ணி தந்தார். அவர் இப்போ வர முடியலன்னு சொல்லிட்டாரு. மற்றபடி அடுத்தது என் ஃபேமிலி தான்.
கவர்மெண்ட் சர்வீஸ்.
எந்த ஒரு இது இல்லை. என்ன அளவுக்கு என்னை கூப்பிட்டு ஃபர்ஸ்ட் கமிஷனர் சார் பாலகிருஷ்ணன் சாருக்கும் சரி, நம்ம டிசி டாக்டர் ஸ்டாலின் சாரும் சரி விஷ் பண்ணி தான் அனுப்புனாங்க. ரெண்டு பேரும் சொன்னது ஒரே வாரத்தை தான் சொல்லி வச்ச மாதிரி, தம்பி வரும்போது மெடலோட வந்துடணும், மெடலோட வந்துடணும். நாங்க எனக்கு அதுக்கப்புறம் தான் ரொம்பவே பயம் வர ஆரம்பிச்சது. அவங்கள பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஒரு நாள் கூட ஒரு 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 என்னோட டைமிங்கை ஒதுக்காம ஒர்க் அவுட் பண்ணதே அவங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு ரொம்ப அது சொல்லுவாங்கல்ல, இப்போ சொல்லிட்டாங்கன்னா பொறுப்பு வந்துருங்கிறத அவங்க ரெண்டு பேருமே கை கொடுத்து நார்மலா பேசுறாங்க. டப்புன்னு சொல்லி வச்ச மாதிரி ஒரே பதில் தான், மெடலோட வந்துடணும் கோயம்புத்தூருக்கு அப்படின்னு தான். எனக்கு ஐயோ அப்படிங்கிறத பயம் வந்தது. அதே மாதிரி சாரை போய் ஒரு 2 நாள் கழிச்சு போய் ரெண்டு சாருங்க கண்டிப்பா போய் பார்க்கணும்.
இப்போ என்ன ஒர்க் பண்ணுறீங்க சார்?
நான் ஃபிட்னஸ் ட்ரைனராக தான் இருக்கேன். கிட்டத்தட்ட 10-12 இயர்ஸாக ஃபிட்னஸ் ட்ரைனராக தான் இருக்கேன். நான் இதுலேயே எனக்கு இந்த ஃபீல்டு பிடிச்ச, நான் படிச்ச கெமிக்கல் இன்ஜினியர், இந்த ஃபீல்டே எனக்கு பிடிச்சிருக்குங்கிறதுனால இதே ஃபீல்டில் தான் நான் கிட்டத்தட்ட 12 இயர்ஸ்க்கு மேலே இருக்கேன்.
ஜென்ரேஷன் ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
காசு பணம் சேர்க்கறது ரெண்டாவது, ஃபர்ஸ்ட் ஃபிட்னஸாக இருங்க. அதுதான் ஃபியூச்சரில் வர்றவங்களுக்கு ரொம்ப முக்கியம். டாக்டர்கிட்ட காசு கொடுக்க வேண்டாம். தயவுசெய்து கொஞ்சமாச்சும் கொஞ்சம் உடலை நல்லா பார்த்துக்குங்க. ரொம்ப ஒரு ஒரு நாளைக்கு ஒரு 45 மினிட்ஸ் உங்களுக்காக ஒதுக்குங்க. அது பண்ணாலே போதும்.